வணக்கம். நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு சாதாரண மாதமாக இருக்கப் போவதில்லை. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கை தராசின் இரு முனைகளிலும் ஆடப்போகிறது. ஒரு புறம், மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வதால் தொழிலில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெற பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளன. உச்சபட்ச ஆற்றலுடன் வலம் வரப்போகிறீர்கள். ஆனால் அதே சமயம் மறுபுறம் கிரகங்களின் சில நிலைகளால், குறிப்பாக குடும்ப உறவுகளில் சில புதிய சவால்களையும் மன அழுத்தங்களையும் சந்திக்க நேரிடலாம். இந்த இன்பத்தையும் துன்பத்தையும், இந்த ஆபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் எப்படி சமமாக எதிர்கொள்வது? எதில் கவனமாக இருக்க வேண்டும்? எங்கே துணிந்து செயல்படலாம்? இந்த பதிவில் முழுமையாகவும் தெளிவாகவும் நாம் அலசி ஆராயப் போகிறோம். நவம்பர் மாதம் உங்களுக்கு வழங்கப் போகும் வெற்றிக்கும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சவால்களுக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வாருங்கள், விரிவான பலன்களை பார்ப்போம். பகுதி ஒன்று, அதிர்ஷ்டப் பகுதி, இராஜயோகம் உங்கள் கையில். முதலில் நாம் பார்க்கப் போவது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் வெற்றிகளையும் பற்றித்தான். வரப்போகும் நல்ல விஷயங்களை முதலில் கேட்போம். தொழில், உத்தியோகம் மற்றும் வியாபாரம் சிகரம் தொடும் நேரம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் முதல் வீட்டில், அதாவது உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. இதுவரை வேலையில் மந்தமாக உணர்ந்தீர்களா? இனி அந்த உணர்வு படிப்படியாக விலகும். உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று வருந்தினீர்களா? இந்த மாதம் உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுகளைப் பெற நல்ல வாய்ப்புள்ளது. பதவி உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுகின்றன. வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக அமையக்கூடும். செவ்வாய் பகவானின் இந்த நிலை குறிப்பாக உற்பத்தி சார்ந்த தொழில்கள், மருத்துவம், கட்டுமானம் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடும். புதிய தொழில் முயற்சிகளில் இறங்க இது சரியான தருணமாக இருக்கலாம். உங்கள் திட்டங்கள் செயல் வடிவம் பெற வாய்ப்புகள் கைகூடி வரும். அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகள் விலகி உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். நவம்பர் பதினாறாம் தேதிக்குப் பிறகு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியாவதால் இந்த நல்ல பலன்கள் மேலும் வலுப்பெறும். அதுவரை பன்னிரண்டாம் வீட்டிலிருந்த சூரியன் ராசிக்குள் வந்த பிறகு உங்கள் ஆளுமையை இன்னும் பிரகாசிக்கச் செய்வார். பணம், நிதிநிலை மற்றும் முதலீடுகள், பணவரவுக்கு வாய்ப்பு. தொழிலில் ஏற்றம் இருக்கும்போது பணவரவு அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டல்லவா? ஆம், இந்த மாதம் உங்கள் நிதி நிலையில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண முடியும்.
குரு பகவானின் சாதகமான பார்வையால் பணப்புழக்கம் சீராக இருக்க வாய்ப்புள்ளது. பல மாதங்களாக வராமல் இருந்த கடன் பாக்கிகள் இந்த மாதம் திரும்ப வர சாதகமான சூழல் உருவாகும். புதிய வருமானத்திற்கான வழிகள் பிறக்கலாம். பகுதி நேர வேலைகள் மூலமாகவோ அல்லது புதிய தொழில் முயற்சிகள் மூலமாகவோ உங்கள் வங்கி இருப்பு உயரக்கூடும். சுக்கிரனின் பெயர்ச்சியும் சாதகமாக இருப்பதால் ஆடம்பரப் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகலாம். நவம்பர் பதினொன்றாம் தேதிக்குப் பிறகு குருவின் வக்ர சஞ்சாரம் தொடங்குவதால் செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். ஆனால் அவை பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்க வாய்ப்புள்ளது. முதலீடுகளைப் பொறுத்தவரை நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. நீண்ட கால முதலீடுகள் நல்ல பலனை தரக்கூடும். ஆனால் சனி பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் பங்குச் சந்தை போன்ற ஊக வணிகங்களில் நிபுணர்களின் ஆலோசனையின்றி அதிக பணத்தை முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. பொறுமையுடன் செயல்பட்டால் இந்த மாதம் உங்கள் பொருளாதார நிலை உயரக்கூடும். பகுதி இரண்டு, எச்சரிக்கை பகுதி, கவனம் தேவை. சரி, நாணயத்தின் ஒரு பக்கத்தை பார்த்துவிட்டோம். இப்போது அதன் மறுபக்கத்தை பார்க்கும் நேரம். அதிர்ஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் சில சவால்களும் இந்த மாதம் உங்களை சோதிக்க காத்திருக்கின்றன. ஆனால் கவலை வேண்டாம். முன் எச்சரிக்கையுடன் இருந்தால் எந்த புயலையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். குடும்பம், காதல் மற்றும் உறவுகள். வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த மாதத்தின் மிகப்பெரிய சவால் உங்களுக்கு இங்கிருந்துதான் வரக்கூடும். ராசியில் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு ஆற்றலை தந்தாலும் அதன் மறுபக்கம் அது உங்கள் கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏழாம் இடமான கணவன் மனைவி ஸ்தானத்தை இந்த செவ்வாய் நேரடியாக பார்ப்பதால் துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் வர அதிக வாய்ப்புள்ளது. நான் சொல்வதுதான் சரி என்ற ஈகோ தொடர்பான பிரச்சினைகள் எழக்கூடும். இதனால் குடும்பத்தில் மன அழுத்தம், ஒருவித இறுக்கமான சூழல் உருவாகலாம். சகோதரர்களுடன் இருந்த உறவில் சிறிய விரிசல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த மாதம் முழுவதும் குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை மிக கவனமாக கையாளுவது அவசியம். கோபம் வரும்போது அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுவது நல்லது. விட்டு கொடுத்து போவதால் உறவுகள் வலுப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் பிரச்சினை வரும்போது நீங்களே சமாதானத்திற்கு முன் வருவது நல்லது. மொத்தத்தில் குடும்ப அமைதியை காப்பாற்றுவது இந்த மாதம் உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. ஆரோக்கியம், உடலும் மனமும் ஒரு எச்சரிக்கை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய உடல்நலப் பாதிப்புகளுக்கான வாய்ப்புகள் குறைவு.
உங்கள் ராசிநாதன் வலுவாக இருப்பதால் உடல் ஆற்றல் நன்றாகவே இருக்கும். ஆனால் இந்த மாதத்தின் முக்கிய சவால் மன அழுத்தம் மற்றும் அதிகப்படியான சிந்தனையாக இருக்கலாம். தொழில் மற்றும் குடும்பம் என இரண்டையும் சமன் செய்ய முயற்சிக்கும்போது மன உளைச்சல் அதிகமாக வாய்ப்புள்ளது. செவ்வாய் ராசியில் இருப்பதால் தலைவலி, இரத்தம் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் மற்றும் உடல் சூடு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தூக்கமின்மை சிலரை தொந்தரவு செய்யலாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். தேவையற்ற விஷயங்களைப் பற்றி சிந்தித்து நீங்களே உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கிக் கொள்ள வேண்டாம். காரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தினமும் சிறிது நேரம் தியானம் செய்வது அல்லது யோகா செய்வது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். பகுதி மூன்று. மாணவர்கள் மற்றும் பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். மாணவர்கள் மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு வரப்பிரசாதமாக அமையலாம். செவ்வாயின் ஆற்றலால் உங்கள் கவனிக்கும் திறனும் கிரகிக்கும் சக்தியும் அதிகரிக்கக்கூடும். கடினமான பாடங்களை கூட எளிதாக புரிந்து கொள்ள முயற்சிப்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற பிரகாசமான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் கவனச் சிதறல்களுக்கும் வாய்ப்புள்ளது. எனவே படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் நீங்கள் நினைத்ததை விட அதிக மதிப்பெண்களை பெற முயற்சி செய்யலாம். பெண்கள். விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரக்கூடும். பணிபுரியும் பெண்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி அலுவலகத்தில் வெற்றிகளை பெற நல்ல வாய்ப்புள்ளது. உங்கள் நிர்வாகத் திறமை பலராலும் பாராட்டப்படலாம். நிதி ரீதியாக நீங்கள் சுதந்திரமாக உணர வாய்ப்புள்ளது. ஆனால் குடும்பப் பொறுப்புகளையும் அலுவலகப் பணிகளையும் சமன் செய்வதில் சில சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். இதனால் மன அழுத்தம் அதிகமாகும். கணவருடன் விட்டுக் கொடுத்துச் செல்வது குடும்ப அமைதியை காப்பாற்றுவதற்கு உதவும். உடல் ஆரோக்கியத்தில், குறிப்பாக ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவைப்படலாம். பகுதி நான்கு. பரிகாரங்கள். சவால்களை சமாளிக்க எளிய வழிகள். கிரகங்கள் சவால்களை கொடுத்தாலும் அதை தாங்கும் சக்தியையும் அதிலிருந்து விடுபடும் வழிகளையும் ஜோதிட சாஸ்திரம் நம்பிக்கையின் அடிப்படையில் கூறுகிறது. இந்த நவம்பர் மாதத்தின் சவால்களை எளிதாகச் சமாளிக்க இதோ சில எளிய நம்பிக்கை சார்ந்த பரிகாரங்கள். ஒன்று. செவ்வாயின் ஆக்ரோஷத்தை குறைக்க செவ்வாய் உங்கள் ராசியில் இருப்பதால் கோபம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதைச் சமன் செய்ய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்குச் சென்று வழிபடுவது நல்லது. முடியாதவர்கள் வீட்டிலிருந்தபடியே ஹனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யலாம். இரண்டு.
சூரியனின் பலத்தை அதிகரிக்க நவம்பர் பதினாறாம் பதினாறு ஆம் தேதி வரை சூரியன் சற்று பலவீனமாக இருப்பதால் தினமும் காலையில் குளித்ததும் சூரியனை பார்த்து நின்று அவருக்கு தண்ணீரை அர்ப்பணித்து காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது உங்கள் தன்னம்பிக்கையை வலுப்படுத்த உதவும். மூன்று. குடும்பத்தில் அமைதி நிலவ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தேவிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது குடும்பத்தில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை குறைத்து அமைதிக்கு வழிவகுக்கும் என நம்பப்படுகிறது. நான்கு. பொதுவான பரிகாரம். பெரியவர்களையும் குருமார்களையும் மதித்து அவர்களின் ஆசிகளை பெறுங்கள். உங்களால் முடிந்த உதவியை ஏழை எளியவர்களுக்குச் செய்வது கிரகங்களின் பாதகமான தாக்கங்களை குறைத்து நன்மைகளை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. நேயர்களே, இந்த நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் விருச்சிக ராசியினருக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்பிக்க வருகிறது. ஒருபுறம் உங்கள் திறமைக்கும் உழைப்புக்கும் அங்கீகாரம் கிடைத்து தொழில் மற்றும் நிதி நிலையில் உச்சத்தை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மறுபுறம் உறவுகளின் முக்கியத்துவத்தையும் பொறுமையின் அவசியத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி குடும்பத்தில் அன்பாக நடந்து கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையான வெற்றியை தரும் ஒரு